இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் நான்காம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஜான் மரிய வியானி என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜான் மரிய வியானி? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித ஜான் மரிய வியானி தன்னுடைய மறைபரப்பு பணியில் பலவிதமான இடர்பாடுகளை சந்தித்தார். பிழை என்ற மறைமாவட்டத்தில் இருந்த ஆர்ஸ் என்ற கிராமத்தில் பல ஆண்டுகள் மறைப்பணியை ஆற்றினார். தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்களை தன்னுடைய எளிய மறையுரையினாலும் ஜெபத்தாலும் ஈர்த்தார். பாவிகள் மனம் திரும்ப இடைவிடாமல் ஜெபித்தார். உலகின் பல பகுதிகளில் இருந்து இறையடியார்கள் இவரின் மறையுரையை கேட்கவும் பாவ மன்னிப்பு பெறவும் வந்து குவிந்தனர். பங்கு தந்தையர்கள் அனைவரும் புனிதர்களாக வாழ வேண்டும் என்பதில் இவர் அக்கறை காட்டி வந்தார். இவர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கினார். இவர் சிறு வயதிலேயே குருப்பட்டம் பெற்றார். கடுந்தவம், ஜெபம், அயராத உழைப்பு இவைகளில் மிகவும் நம்பிக்கை வைத்திருந்தார். இதனால் தன் பங்கு மக்களிடையே நிலவிய அநீதிகளை எளிதாக நீக்கினார். அம்மக்களுக்காக இடைவிடாமல் இறைவேண்டல் செய்தார். திருப்பலி முடிந்தவுடன் ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் பாவமன்னிப்பு கூண்டில் அமர்ந்து பாவ மன்னிப்பு வழங்குவார். தனது ஓய்வு நேரத்திற்கென்று வெகு குறைந்த நேரமே ஒதுக்கினார். பல கட்டிடங்களையும் ஆலயங்களையும் கட்டி எழுப்புவதை விட ஆன்மாக்களின் இதயங்களை கட்டி எழுப்புங்கள், அப்போது விண்ணுலகில் இடம் கிடைக்கும் என்று இப்புனிதர் அடிக்கடி கூறி வந்தார். இவ்வாறு அநேக மக்கள் பாவ வாழ்க்கையை விடுத்து தூய்மையான வாழ்வு வாழ அயராது உழைத்த இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் நமது பாவ வாழ்க்கையை விடுத்து தூய்மையான வாழ்வு வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.